ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பிரணவ மந்திரமாகவும் மிகவும் பழமையான மந்திரமாகவும் கருதப்படுவது ஓம் என்னும் மந்திரமாகும். இதுவே அனைத்து மந்திரங்களுக்கும் ஆதார மந்திரமாக விளங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை மட்டுமே அடிநாதத்திலிருந்து தினமும் உச்சரித்து கூட அனைத்து மந்திரங்களையும் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். யார் ஒருவர் ஓம் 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 என்று சதா ஜபிக்கின்றாரோ அவர் நவக்கிரகங்களில் கதிர்வீச்சுகளால் அதிகம் பாதிக்கப்படுவதில்லை. ஓம் என்னும் மந்திரத்திற்குள் அனைத்தும் அடக்கம். ஓம் என்னும் மந்திரம் ஜபிப்பதன் மூலம் உடலையும் உள்ளத்தையும் சீராக வைத்துக் கொள்ள முடியும். எடுத்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்பு சக்திகள் நீங்கும். மன அமைதி ஏற்படும். வாய்விட்டு ஜபிக்காமல் மனதிற்குள் ஓம் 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 என்று ஜபிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஓம் என்று நீட்டியும் மனதால் ஜபிக்கலாம். கிழக்கு பார்க்க அமர்ந்து கண்களை மூடி ஜபிப்பது நன்று. மாடி வீட்டில் இருந்து ஜபிப்பதால் பலன் கூடும். மலை மேல் இருந்து ஜபிப்பதால் பல மடங்கு சக்தி கிடைக்கும். எந்த மந்திரம் ஜபிக்க ஆரம்பித்தாலும் குறைந்தது 1,00,000 உரு ஏறிய பின்தான் அதன் பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதிகாலை நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் சிறந்ததாகும். உங்கள் உடலில் மின்சக்தி மற்றும் காந்த சக்தி ஏற்படும் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் முன் அமர்ந்து ஜபித்தால் அவர்களின் நோய் நீங்கும். வேப்பங்குச்சியால் குழந்தைகள் நாக்கில் ஓம் என எழுதினால் அவர்களின் கல்வியில் உயர்வு ஏற்படும். சுத்தமான பசுஞ்சான விபூதியால் ஓம் என எழுதி அதை தினமும் நெற்றியில் இட்டு வந்தால் வயிற்று வலி குணமாகும். பிறரை ஆசீர்வதிக்கும் போது ஓம் என்னும் மின்சக்தி தான் நம் கைகளிலிருந்து வெளியே பாய்கிறது. பிறரின் குறைகளை நீக்குகின்றன. ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரோமீட்டர் மூலமாக சாதாரண மனிதனின் மின்சக்தியை அளக்க வேண்டும். பின் ஓம் என்று 1,00,000 முறை ஜபித்தவரின் மின்சக்தியை அளக்க வேண்டும். அப்போது இருவருக்கும் உள்ள வேறுபாடு நன்கு தெரியும். கர்ப்பமான தாய்மார்கள் ஓம் என்று சதாகாலமும் ஜபித்து வந்தால் குழந்தைகள் பிறக்கும். மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் ஓம் என்று ஜபிக்கலாம். அப்படி ஜபிக்கும் போது மூச்சை உள்ளே இழுப்பதும் வெளியே விடுவதும் ஒரே சீராக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டு மூச்சை அடக்கக்கூடாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.